ஒரு மனிதனுக்கு மட்டும் மொழி இல்லையானால் அவன் விலங்கினமாக தெரிந்து கொண்டிருப்பான். விலங்குகள் எப்படி ஒலி எழுப்பி தன்னுடைய செய்திகளை கருத்துக்களை வெளியே தருகிறதோ, இங்கே கோழி குஞ்சு பொரித்து அப்படியே போயிட்டே இருக்கும்.
சொல்றியா?
பெரிய காகமோ பிற பறவைகளோ அந்த குஞ்சுகளை கொத்துவதற்கு வரும். அந்த தாய் கோழி என்ன செய்யும்னா ஒரு விதமான ஒலி எழுப்பும். எழுப்பின உடனே அந்த குஞ்செல்லாம் உடம்புல உடம்புல போய் தாய் பக்கத்தில் போய் இருக்கிறோம், அது பாதுகாப்பு தரும். அதுவும் ஒரு மொழி, நமக்கு தெரியவில்லை. இப்படித்தான் மனிதன் கொஞ்சம் கொஞ்சமாக பேசி இன்றைக்கு பண்பட்ட நிலையில் இருக்கிறான் என்றால் மொழி. நன்னூலார் சொல்வார், நிறைவுயிர் முயற்சியில் உள்வழி துறப்ப எழும் அணு திரள் கண்டம் உச்சி மூக்கு இதழ் நா பல் அன்னத்தொழில் வெவ்வேறு எழுத்தொலியால் வரல் பிறப்பு என்பார். நாம் பேச வேண்டும் என்றால் உள்ளான காற்று அடி வயிற்றிலிருந்து வர வேண்டும். கழுத்து வரை வருகின்ற போது சாதாரண காற்று, அது கண்டத்திற்கு வருகின்ற போது உருப்பெறுகின்றது, பிறகு தலைக்கு வருகின்ற போது அதிர்கின்றது, பிறகு பல் இல்லை என்றால் சொல் போச்சு, நாக்கானது தடித்தும் ஒடுங்கியும் பல் மீது மோதியும் உரசியும் வருகின்ற போது எழுத்துக்கள் பிறக்கின்றன. நாம் பேச வேண்டும் என்றால் மூக்கொலி வேண்டியது இருக்கிறது. வல்லொலி எனப்படுகின்ற ட்ரில் சவுண்டு வரக்கூடிய அப்படி குழந்தை சொல்லி தரணும்னா இந்த நாக்கை ஆடுகிறது அசைவது. என் நாவ் அசைந்தால் என் நாடு அசை என்று அறிஞர் அண்ணா சொல்வார். முதலில் குழந்தை பேசுவதற்கு உரிய பயிற்சியை நா அசைதல். இந்த வகையில் மனிதனுடைய வாழ்க்கைக்கும் மொழிக்கும் எவ்வளவு நெருங்கிய தொடர்பு உண்டு என்பதை மிக அருமையாக எடுத்துரைத்திருக்கின்றார். நாம் நேரம் சென்று கொண்டிருப்பதால் சிறப்பு பேச்சாளராக விளங்குகின்ற நம்முடைய தமிழ்துறையை சார்ந்த இன்னும் 30 நாள் கழித்து அவர்கள் தமிழ்துறையாக பதவியேற்க இருக்கிறார். தமிழ்துறை தலைவராக நாம் இந்த இனிய தருணத்தில்
அனைவருக்கும் வணக்கம். தேசிய இலக்கண நாளை சௌராஷ்டிரா கல்லூரியின் தமிழ்துறை இன்று தன் இரண்டாம் ஆண்டு மாணவர்களோடு கொண்டாடி கொண்டிருக்கிறது. இந்த சிறப்பான தருணத்தில் எனக்கு பேசுவதற்காக வாய்ப்பளித்த என்னுடைய துறைத் தலைவர் ஐயா அவர்களுக்கு முதலில் என்னுடைய வணக்கத்தையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இலக்கணம் அப்படின்னாலே நமக்கு பிடிக்காது. ஸ்கூல்ல இருந்து இப்ப வர இலக்கணம் பார்க்கலாம், இலக்கணம் நடத்தலாம் அப்படின்னு சொல்லியாச்சுனாலே முதல்ல நம்ம என்ன பண்ணுவோம், வேண்டான்னு சொல்லுவோம். ஏமான்னு கேட்டா தூக்கம் வருமா அப்படின்னு. இலக்கண வகுப்பு நமக்கு பிடிக்காத ஒரு வகுப்பாக போனதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, இலக்கணம்னா என்ன அப்படிங்கிறத சொல்லாமலேயே நமக்கு இலக்கணம் கற்பிக்கப்பட்டதுதான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இலக்கணம் அப்படிங்கிறது என்னன்னா, ஐயா சொன்ன மாதிரி இலக்கியங்களுக்கு இலக்கணம் விளம்பல் அப்படிங்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் அந்த மாதிரி நினைக்கிறேன். ஒரு மொழியானது உலகத்துல எந்த மொழியா வேணா இருக்கட்டும், அந்த மொழியானது முதலில் ஒலி வடிவங்களாகத்தான் தோற்றம் பெறுது. வெறும் சவுண்டு தான். ஏன்னா பேசும்போதே எப்படி ஒரு குழந்தை பேசும்போதே பிறக்கும் போதே பேச தெரியாத பிறக்குதோ அது போலதான் மொழி அப்படிங்கிறது இல்லாத இருந்தது. அப்போ ஒரு மொழி தோன்றும் போது முதல்ல குழந்தை பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால வெறும் சவுண்ட்ஸா வரும். ஆ உ இ ஐன்னு முதல்ல சத்தங்களை தான் கொடுக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம சொல்லி கொடுப்போம். அதுக்கு 2 சவுண்டு சேர்த்து சொல்ற மாதிரி, 3 சவுண்டு சேர்த்து சொல்ற மாதிரி வார்த்தைகளாக்கி நமக்கு பழக்க பழக்க திருப்பி சொல்லு சொல்லுன்னு சொல்லி நம்ம என்ன பண்றோம், குழந்தைங்க கிட்ட இருந்து ஒலிகளை சேர்த்து சொல்ல சொல்லி கொடுக்குறோம். அப்ப இப்படி சொற்களாக வளர்ந்த மொழிதான் மக்களிடையே பேசுவதற்கு, தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு கருவியாக மாறினதுக்கு அப்புறம் அது நிறைய வளர்ந்துருச்சு. அப்ப நான் ஒரு குழுக்குள்ள பேசிக்கிறோம்னா அவங்களுக்குள்ள வந்து குறியீடுகளை வச்சுக்கிட்டாங்க. இப்படின்னா இது பொருள், இப்படின்னா இது மீனிங், இந்த மாதிரி சத்தம் கொடுத்தேன்னா அதுக்கு அர்த்தம் இது அப்படின்னு சொல்லி இப்படி குழுக்களாக ஒலிகளை குறியீடுகளை வச்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அதுதான் மொழியாக டெவலப் ஆயிருக்கு. அப்ப மொழியா வளர்ந்து பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல அது வளர்ந்து வந்த நிலையை பார்த்தோம்னா யார் வேணா எப்படி வேணா புதுசு புதுசா வந்து விஷயங்கள் அதுக்குள்ள போடலாம் அப்படிங்கிற நிலை இருந்துகிட்டே இருக்க என்ன ஆகுதுன்னா பழசெல்லாம் மறந்துகிட்டே வந்துருது, அல்லது சிதைறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. இப்ப நம்ம வந்து நெல்லிக்காயை வந்து மரத்துல இருந்து பறிச்சிடுவோம். பறிச்சதையெல்லாம் மூட்டையா கட்டி வச்சாதான் அது சரி ஒரே இடத்துல இருக்கும். அவுத்து விட்டுட்டோம் அப்படின்னா சிதறி ஓடிடும். அப்ப மொழியானது செறிவாக இருக்கணும்னா அதை நம்ம கட்டி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு அந்த எண்ணம் தான் இலக்கணம் தோன்றுவதற்கு அடித்தளமாக இருந்திருக்கணும், காரணமாக இருந்திருக்கணும். அப்ப அதுக்கு இலக்கணம் வகுக்கிறது, இலக்கணம்னா முதல்ல என்ன அப்படின்னா இதுல இது செய்யணும், இது செய்யக்கூடாது, இது இப்படி இருக்கணும், இது இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய விதிகளை தான் இலக்கணம் அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த மொழியானது வளர்ந்துகிட்டே போகும்போது அப்ப நம்ம செறிவான மொழியா வச்சுக்கணும், அதை ஒரு கட்டுக்கோப்பான மொழியாக வரையறைப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் தோன்றியதுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன பேசுறோம், எந்த மாதிரி ஒலிகளை எல்லாம் நம்ம உச்சரிக்கிறோம், நாம உச்சரிக்கக்கூடிய ஒலிகள் எப்படி பிறக்குது, அந்த பிறக்கின்ற அந்த ஒலிகளை வந்து நம்ம எப்படி சொற்களாக்கி சொற்களை எப்படி தொடர்களாக்குறோம் அப்படிங்கிறதையெல்லாம் திண்ணையில உட்கார்ந்து கதை பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு நம்மளை திட்டிக்கிட்டு இருப்பாங்க. நம்மெல்லாம் பொழுது போகாம பேசுவோம் அப்படின்னா இப்பயே கூட கிளாஸ் ரூம்ல யாருமே இல்லைன்னா நீ கூட்டமா பேசிக்கிட்டு இருந்தேன்னா திட்டிக்கிட்டு இருப்பாங்க. அது மாதிரி திண்ணையில காலையில எந்திரிச்சு வேலையெல்லாம் அவங்க குளிச்சு வேலையெல்லாம் முடிச்சுட்டு திண்ணையில வந்து உட்காந்துக்க வேண்டியது ஒரு குழுவா.
உட்கார்ந்துட்டு நம்மளுடைய ஒலிகளை சொல்லி பார்க்குறோம். எந்த ஒலியை எப்படி சொல்றோம், என்ன பொருளை வந்து அதை நம்ம பயன்படுத்துறோம், ஒரு ஒலியை எழுப்பும் போது அது எப்படியெல்லாம் வந்து அந்த நாக்கு ஐயா சொன்னாங்க இல்லையா, நிறைய உறுப்புகள் நமக்கு தேவைப்படுது இந்த ஒலிகளை உச்சரிக்கிறது. அப்ப எந்த உறுப்பு எந்த நிலையில இருந்தா எந்த ஒலி வருது அப்படிங்கறதையெல்லாம் கவனிச்சு இதுதான் வேலை. எந்த இடத்துல எந்த உறுப்பு நிற்கும் போது என்ன ஒலி வருதுங்கிறத கவனிச்சு அப்புறம் எழுத்துக்களை சொல்லி இந்த எழுத்துக்கள் சேர்ந்து சொற்கள் எப்படி ஆகுது, சொற்கள் சேர்ந்து எப்படி தொடர்களாகுது அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிருக்காங்க. இதைத்தான் இலக்கணம்னு சொல்றோம். இலக்கணத்தை செஞ்சு வச்சுட்டு யாரும் பேச கத்துக்கவே இல்லை. பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம பேசுற பேச்சுக்கு இலக்கணம் செஞ்சிருக்காங்க. இப்ப நான் ஏதாவது ஒரு விஷயத்த ஒரு நோட்ஸை டிக்டேட் பண்றோம் அப்படின்னா நீ நிறைய பேர் வந்து தமிழ் நோட்ல எழுத மாட்ட. கேட்டா என்ன சொல்லுவ காரணம்? நிறைய தப்பு தப்பா எழுதுவேன். இப்ப நீங்க சொல்லும் போது இதெல்லாம் எழுதிட்டேன்னா அதுக்கப்புறம் திருத்தி சரியா நான் அதை வந்து தமிழ் நோட்ல எழுதிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ஏன் தப்பா வருது அப்படின்னா, ஸ்கூல்ல நமக்கு மிஸ் வந்து ஆரம்பத்துல ஒன்னாவதோ அல்லது யூகேஜியோ படிக்கும் போது சொல்லி கொடுத்துருப்பாங்க. சொல்லிக்கிட்டே எழுது, வாயை திறந்து தலையில கூட நிறைய பேர் அடி வாங்கியிருக்கோம், தலையில தட்டி சொல்லி கொடுப்பாங்க, சொல்லிக்கிட்டே எழுது, சொல்லிக்கிட்டே எழுது அப்படின்னு.
மோகி.
நீ வேணா கவனிச்சு பாரு, இனிமே எழுதும் போது தமிழை, வேற மொழிகளை வந்து அப்புறம் நம்ம ஆராய்ச்சிக்கு உட்படுத்தலாம். தமிழை பொறுத்தவரை நம்ம சொல்லிக்கிட்டே எழுதுறோம்னா நம்ம என்ன சொல்றோங்கிறத கவனிச்சு எழுதிட்டோம்னா நாம் எழுதுறதுல பிழையே வராது. அதனாலதான் நோட்ஸை டிக்டேட் பண்ணும்போது பக்கத்துல பேசாம எழுது, நான் சொல்றதை கேட்டு எழுது, நான் என்ன சொல்றேனோ அதை உள்வாங்கிட்டு எழுது அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்ப நம்ம எதை பேசுறோமோ அதுக்குத்தான் இலக்கணம். இலக்கணம் நடத்தினா தூக்கம் வரும், இலக்கணம் பிடிக்காது அப்படிங்கிறதெல்லாம் ஏன் சொல்றோம் அப்படின்னா, இலக்கணம்னா நம்ம பேசுறதுக்கு தான். நீ சொல்லி பாரு, வல்லினம் மிகும் இடம் மிகா இடம் சொல்லி கொடுக்குறோம். அதை நீ என்ன பண்ற, மொட்டையா மனப்பாடம் பண்ற. மனப்பாடம் பண்றதுக்கு பதிலா சுட்டெழுத்துக்கு பின்னால வரக்கூடிய வல்லினம் மிகுமா மிகாதா? சுட்டெழுத்து, சுட்டெழுத்து, சுட்டெழுத்துனா எது?
சுற்றெழுத்து.
சுடுறது.
சுட்டெழுத்து.
என்னப்பா?
சு.
ஆ,
ஆ.
இத சுட்டெழுத்துக்கள்னு சொல்றோம்.
ஏ.
இந்த எழுத்துக்களுக்கு பின்னால கா, சா, தா, பா இந்த 4 எழுத்துக்கள் ஆரம்பிக்கக்கூடிய சொற்கள் வந்தா எந்த வார்த்தை வருதோ, என்ன எழுத்துல ஆரம்பிக்கிற சொல் வருதோ அந்த ஒற்று மிகும் அப்படின்னு சொல்லி நம்ம எழுதி சொல்லியிருப்பாங்க, எழுதியிருப்போம்.
ஓ. அவு.
அதை என்ன பண்ணியிருப்போம், என்ன சொல்றாங்கிறதே தெரிஞ்சுக்காம மனப்பாடம் பண்ணிருக்கோம். இதை நீ ஞாபகம் வச்சுக்கிட்டேன்னா ஆக்கு பின்னால காசா தாப்பால ஆரம்பிக்கிற எந்த வார்த்தை வந்தாலும் சொல்லி பாரு. ஆ கூட்டல் பக்கம்,
பக்கம்.
ஆ கூட்டல் பக்கம் சேர்த்து எழுது.
அப்பக்கம்.
ஈ கூட்டல் பொருள்
இப்பக்கம்.
என்ன ஆகுது?
இப்போ.
நடுவுல புள்ளி வச்சு எழுது. சொல்லும் போது சொல்றோமா, ஆனா எழுதும் போது எழுத மாட்டோம்.
போயிருது.
ஏன்? வராதுன்னு நினைச்சுக்குவோம். நம்ம நினைக்கிறது வேற, தப்பா இங்க ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. ஆனா நம்ம பேசுறதை நம்ம சரியா கவனிச்சோம் அப்படின்னா எப்பவுமே நமக்கு இலக்கணம் அப்படிங்கிறது கடினமான ஒரு விஷயமே இல்லை. ஐயா சொன்ன மாதிரி
வெளியே போய்.
இலக்கணம் அப்படிங்கிறது இப்ப தமிழ்ல பார்த்தோம்னா முத்தமிழ் அப்படின்னு சொல்லி சொல்றோம். முத்தமிழை பற்றி பேசும்போது நம் துறை முத்தமிழ் செல்வி வந்திருக்காங்க. அவங்களையும் நம்முடைய இந்த தேசிய இலக்கண தின விழாவிற்கு வரவேற்கிறோம். முத்தமிழ் அப்படிங்கிறது என்ன தமிழ்? இயல், இசை, நாடகம். இப்ப இந்த மூன்றுக்கும் பழங்காலத்துல தனித்தனியாக இலக்கணம் இருந்திருக்கு. நாடகத்துக்கு கூத்த நூல் இருந்திருக்கு, பரத நூல் இருந்திருக்கு, அதுக்கப்புறம் இசைக்கு வந்து இசை நூல் இருந்திருக்கு. இயற்றமிழுக்கு தான் நம்ம இப்ப சாதா சொல்லுகின்ற இந்த அகத்தியம், தொல்காப்பியம் எல்லாம் இருக்கு. அகத்தியம் தான் தமிழில் முதல் முதலாக மூன்று தன்மையில் இருக்கக்கூடிய இந்த இயல், இசை, நாடகம் அப்படிங்கிற மூன்று தன்மையில் இருக்கக்கூடிய தமிழுக்கு இலக்கணம் செய்த நூல் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அது பூழி பேரலையின் காரணமாக, கடல் கோளின் காரணமாக நம்முடைய கைக்கு கிடைக்கல. அதை தொடர்ந்து அவருடைய மாணவர் எழுதிய தொல்காப்பியம் தான் இன்னைக்கு நமக்கு கிடைக்கின்ற பழமையான ஒரு இலக்கண நூலாக நம்ம வச்சு படிச்சுட்டு இருக்கோம்.
எடுக்கலையா?
உலகத்திலேயே இருக்கக்கூடிய இன்று வரை பேசப்பட்டு வரக்கூடிய எந்த ஒரு மொழியிலையும் இல்லாத பழமையான ஒரு நூல் அப்படின்னு சொல்றதோட மட்டும் இல்லாத, இதுவரை உலகத்தில் பேசப்பட்ட மொழியா இருந்தாலும் சரி, இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய மொழியாக இருந்தாலும் சரி, இனி வருங்காலத்துல புதுசா ஒரு மொழியை செஞ்சாலும் சரி, அவங்க யாருமே எழுத்துக்கும் சொல்லுக்கும் மட்டும்தான் இலக்கணம் செய்வாங்க.
இதுவா?
ஆனா நாம் பேசுகின்ற தமிழ் மட்டும்தான் எழுத்து சொல் ரெண்டையும் தாண்டி பொருளுக்கும் இலக்கணம் வகுத்திருக்கக்கூடிய தன்மையை பார்க்கலாம். எழுத்து அப்படின்னா எழுத்துக்களுக்கு இலக்கணம், சொல்னா சொற்களுக்கு இலக்கணம். இப்போ பொருள் இலக்கணத்துல என்ன சொல்றாங்கன்னா நம்முடைய வாழ்க்கைக்கு இலக்கணம் சொல்றாங்க. இப்போ வாழ்க்கைக்கு இலக்கணம் கூறி இருக்கக்கூடிய ஒரே மொழியாகவும் நாம தமிழைத்தான் பார்க்கிறோம். ஐயா சொன்ன அந்த ஒரு நூற்பாவை மட்டும் நான் இன்னொரு தடவை உங்ககிட்ட சொல்லிட்டு என்னுடைய இந்த பேச்சை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். தொல்காப்பிய நூற்பா ஒண்ணு சொன்னார். ஒன்றறிவதுவே மூன்றறிவதுவே இரண்டறிவதுவே அவற்றோடு நாவே, மூன்றறிவதுவே அவற்றோடு மூக்கே, நான்கறிவதுவே அவற்றோடு கண்ணே, ஐந்தறிவதுவே அவற்றோடு செவியே, அதுவே அவற்றோடு மனநே நேரிதி உணர்ந்தோர், சாரி எழுதி மறந்துட்டேன். இப்ப என்ன சொல்ல வர்றாருன்னா, டார்வினோட பரிணாம கோட்பாடுகளை பத்தி பின்னால நம்ம ரொம்ப பெரிய அளவுல பேசிட்டு இருக்கோம். உயிர் கோட்பாடு அப்படிங்கிற ஒரு அடிப்படையில உலகத்துல முதல்ல இந்த உயிர் தான் தோன்றியது, அப்புறம் இது தோன்றியது, அப்புறம் இது தோன்றியது. தொல்காப்பியரே வந்து 6 அறிவு படைத்த உயிர்கள் வர உலகத்துல இருக்கு. அதுல ஒரு அறிவு உயிர் அப்படின்னா அதுக்கு என்னன்னா தொடு உணர்ச்சி மட்டும்தான் இருக்கு. 2 அறிவு உயிர்னா அந்த தொடுற உணர்ச்சியோட நாக்கு இருந்தா தொடுவோம், 2 அறிவு. அப்ப ஒரு அறிவு உயிர் எதுனா சூரிய ஒளி பட்டு அதன் மூலமாக இயங்குகின்ற இந்த தாவரங்கள் எல்லாமே ஓரறிவு உயிர்களாக சொல்றோம். அந்த தொடு உணர்வோட கூடுதலாக நான் சுவைக்கின்ற அந்த இன்னொரு சுவையையும் சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த உயிர்களை நம்ம 2 அறிவு உயிர்கள்னு சொல்றோம். நான் அந்த சங்கு, சிப்பி இதெல்லாம் இந்த 2 அறிவு உயிர்கள் வகையை சார்ந்தது. அதோட மூக்கு சேர்ந்துச்சுன்னா அது 3 அறிவு. அது எதுக்கு இருக்குன்னா கரையான், எறும்பு இதுக்கெல்லாம் 3 அறிவு. அதோட கண்ணு சேர்ந்துச்சுன்னா அதுக்கெல்லாம் 4 அறிவு. 4 அறிவு எதுக்கு அப்படின்னா இந்த வண்டு, தும்பி இதெல்லாம். ஐந்தறிவுங்கிறது அதோட காது சேர்ந்துச்சுன்னா தெரியும் ஐந்தறிவு எது அப்படின்னு. விலங்குகள் எல்லாத்தையும் நம்ம ஐந்தறிவுல சேரும். கடைசியா பிரித்தறிகின்ற அந்த பாகுபடுத்தி பார்க்கக்கூடிய நல்லது கெட்டது அப்படின்னு பாகுபடுத்தி பார்க்கக்கூடிய பகுத்தறிவை 6வது அறிவு அப்படின்னு சொல்றோம். 3000 வருஷத்துக்கு முன்னாலேயே உயிர்குலங்களை இப்படி அறிவின் அடிப்படையில பிரித்து வைத்திருக்கக்கூடிய ஒரு அறிவுசார் சமூகமாக தமிழ் சமூகம் இருந்திருக்கு. இப்ப இது போல இன்னும் நம்முடைய இலக்கணத்துல என்னெல்லாம் புதிய செய்திகள் இருக்கு நமக்கு தெரியாது அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம வகுப்புல பார்க்கலாம். இதுவரை என்னுடைய இந்த சிறிய உரையை நன்றி.
இலக்கணம்னு சொல்லி இல்லையா? வெண்பொங்கல் எப்படி பிரிப்ப? வெண்பொங்கல் எப்படி பிரிப்ப? வெரி குட். வெண்மை கூட்டல் பொங்கல், மை விடுதி. இதுக்கு ஒரு விளக்கம் இருக்கு. ஈறு போதல், இடையுதல், மியாதல், ஆதி நீடல், அடியதல், மையாதல், தன்னொற்று இரட்டல், முன்னின்ற மெய்தீண்டல், இனமியல், இயல்பகம் 55. இந்த மாதிரி ஒவ்வொருக்கும் நமக்கு வந்து விதிமுறை இருக்கிறது. அந்த விதிமுறையை கற்றோமானால் தமிழ் செழுமைப்படும். இப்போது ஒரே ஒரு நிமிடம்.